சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, சக்தி விநாயகர் அம்மையப்பர் விநாயகர் திருவடிகளை வணங்கி பாடப்பகுதியை தொடங்கலாம். திருஞான சம்பந்தருடைய தேவாரம் முதல் திருமுறை, பதிகை எண் 40,
40.
40ங்க ஐயா.
தலம் திருவாழ்கொளிபுத்தூர்,
திருவாழ்கொளி.
கொழிப்புத்தூர்.
மந்திர எண் 10வது மந்திரம்.
10ங்க.
மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. அதிகமாக உண்டு, அதிகமாக உணவு உண்டு, உடல் பருத்த சமணர்களும் கொழுத்த அமணர்கள் இருக்கு உரையில். நான் எப்படி சொல்கிறது உங்களுக்கு இந்த வார்த்தையை, அதை விரிச்சிருக்கிறேன். அதிகமாக உண்டு உடல் பருத்தன்னு. உடல் பருத்த சமணர்களும் காவியாடை போர்த்த புத்தர்களும் புறம் பேசுமாறு சிவபெருமான் பிரம்ம கபாலத்தில் யாசகம் பெறுகிறார். இந்த பதிகத்தில் யாசகம் பெறுறது ரொம்ப அதிகமாக வருது. காரணம் அந்த தலத்து வரலாறுலாம் எடுத்து பார்க்கணும். ரொம்ப அதிகமாக வருது இந்த பதிகத்தில். ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் யாரும் சொல்ல மாட்டா, ஞானசம்பந்தர் சொல்ல மாட்டார் என்று புகழ்ந்து போற்றி வண்டுகள் மொய்க்கின்ற அழகிய கூந்தல் உடைய உமை அம்மையை ஒரு பாகமாக உடையவன் எழுந்தருளிய திருவாழ்கொளிபுத்தூர் சென்று அடியவர்கள் சிறந்த மலர்களை தூவி வழிபட காட்சியளிக்கின்ற சிவனுடைய திருவடியை சேர்வோம்.
திரும்ப சொல்கிறேன், சமணர்கள் அதிகமாக உணவு உண்டு குண்டர்களாக இருக்கிறார்கள். காவியாடையை போர்த்தி கொண்டு புத்தர்கள் இருக்கிறார்கள். அவங்க சைவ சமயத்துக்கு எதிராக புறம் பேசுகிறாங்க. நம்ம இப்போ தான் படித்தோம் நம்முடைய சித்தாந்த வகுப்பில், தம்மை உணர்ந்து தம்மை உடைய தன் உணர்வார் எம்மை உடைமை எமைகளார்.
தமிழ்
ஈரோட்டில் நேற்று நடத்தினேன். தம்மை உணரார் உணரார் உடங்கியந்து தம்மில் புணராமை கேளாம் புறன். என்ன பொருள்? எவன் ஒருவன் தன்னை அறிந்தானோ அவன் தலைவனை அறிந்தவன். அவன் வந்து என்னை அடிமை, அவனுக்கு நான் அடிமைங்கிறார். எவன் ஒருவன் தன்னை அறிகிறானோ அவன் தன்னை அடிமையாக உடைய சிவபெருமானையும் அறிகிறான். அப்படி அறிந்தவன் என்னை உடைமையாக கொள்கிறான்ங்கிறார். மெய்கண்டார்லாம் நமக்கு, மெய்கண்டார் நமக்கு யாராம்?
கொடுமை
உடைமையா. நீங்கள் என்ன உடைமையாக எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கொள்பவர்கள் என்னையும் இகழ மாட்டார்கள், என்னுடைய நூலையும் இகழ மாட்டார்கள். ஆனால் தன்னையும் உணராத, தான் எனது யாருக்கு உடைமையாக இருக்கிறோமோ அந்த இறைவனையும் உணராத, அந்த பாட்டு அப்படியே இதில் இருக்குது. அந்த இறைவனையும் உணராத யாரெல்லாம் புறப்புறச்சமயத்தார், புறச்சமயத்தார், அகச்சமயத்தார் என்று சொல்லக்கூடிய 18 வகை சமயத்தினர் எனக்கு எதிராக என்ன செய்வாங்க?
சமண பௌத்த அகசம
பேசுவாங்க. அவர்கள் எனக்கு புறம்பாக பேசுகின்ற வார்த்தைகளையோ புறங்கூறுதலையோ நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன்னு அதில் சொல்கிறார்ல. அதில் 18 சமயம் வருது. இதில் எத்தனை சமயம் வருது?
ரெண்டு சமண
ரெண்டுன்னா நீங்கள் பௌத்தம் பிரியும் போது 4-5 பிரிஞ்சிடும், சமணம் பிரியும் போது 2-3 பிரியும், அப்படி வரும்.
நாலா பிரிவு.
அதனால் அவங்கெல்லாம் இறைவனை இகழ்ந்து பேசுறதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிப்பாங்கல்ல. அதான் சொல்கிறாரு, தலையோட்டில் பலியேற்கிறவன், வெண்மையான தலையோட்டில் பலியேற்பவனை ஏற்றலை விரும்பியவனே. புத்தர்களும் புறம் பேசுமாறு. இவர் இப்போ யாசகம் பெறுறதுனால தான் அவன் புறம் பேசுகிறான். இப்போது நாம் யாசகம் பெறுறத நாம் வந்து இறைவனுக்கு பெருமைங்கிறோம். அவன் என்ன சொல்கிறான்?
ஓகே, சிறுமையான
அவன் என்ன சொல்கிறான்? இது ஒரு சாமி, பிச்சை எடுக்கிறதெல்லாம் ஒரு சாமியான்னு யார் சொல்கிறா?
இப்போ சமண பௌத்தம்
சமணர்கள் சொல்கிறான். பிச்சை எடுப்பதெல்லாம் ஒரு சாமியா அப்படின்னு நம்ம இகழ்வதற்கு அவன் அதை பயன்படுத்துகிறான். நமக்கு வந்து இறைவன் பிச்சை எடுக்கிறது பெருமையாக இருக்குது, பிச்சை எடுக்கிறது அவருக்கும் பெருமையாக இருக்குது, அவர்கள் இகழ்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறார் ஞானசம்பந்தர்.
அடியார்கள்
ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் தட்சன் சிவனை இகழ்கிறதுக்கு என்ன பயன்படுத்துகிறான்? சுடுகாட்டில் நடனமாடும் சினிமா வசனமாக வருதில்ல, அது சினிமா, வெறும் சினிமா வசனமாக இல்லை, கந்த புராணத்தில் இருக்கிறத சினிமா வசனமாக ஆக்குனாங்க. சுடுகாட்டில் நடனமாடும் பித்தன் சடையன், அதெல்லாம் சிவபெருமானுக்கு எதெல்லாம் பெருமையோ அதையெல்லாம் இகழ்வதற்கு யார் எடுத்துக்கொண்டா?
அதெல்லாம்.
தட்சன் எடுத்துக்கொண்டான். அதே மாதிரி யார் எடுத்துக்கொள்கிறா? சமண பௌத்தர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள்ங்கிறார். புறம் பேசுமாறு வெண்மையான தலையோட்டில் பலியேற்கிறாரு.
மற்றவங்களுக்கு அது புரியாது. சிவபெருமான் யான் இப்படி செய்கிறாருங்கிறது என்ன செய்யாது, புரியாது. விரும்பியவனே என்று புகழ்ந்து போற்றி, பார்த்தீங்களா, நம்ம அந்த அதை சொல்லி புகழ்ந்து போட்டுறோம், அவன் அதை சொல்லி என்ன செய்கிறான், இகழ்கிறான்.
இகழ்வு.
அதை சொல்லி இகழ்கிறான். வண்டுகள் மொய்க்கின்ற அழகிய கூந்தலை உடைய அம்மை ஒரு பாகமாக உடையவன். வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தல் என்பது அம்மையினுடைய அந்த மாறாத இளமையை குறிப்பது. சமீபத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்தது வளையல்,
வளையல்.
ம்.
அதெல்லாம் இப்போ தான் மாறாத இளமையை குறிப்பது. திருமந்திரத்தில் வந்ததுன்னு நினைக்கிறேன், ஏதோ வந்தது. அம்மையோடு நீ எழுந்தருளிக்கிறாய் வாழ்வொளி புத்தூருங்கிற ஊரில். அந்த இறைவனை அடியவர்கள் சிறந்த மலர்களை தூவி, 10வது மந்திரத்தில் தொண்டர்கள் மாமலர் தூவி, மா என்பதற்கு சிறந்தன்னு பொருள் எடுக்கிறாங்க. சிறந்த மலர்களை தூவி வழிபட அவர்களுக்கு இறைவன் காட்சி அளிக்கிறான். தூவத் தோன்றி நின்றான் அடி சேர்வோம். தோன்றி நின்றான் என்பதற்கு காட்சி கொடுப்பான் என்று பொருள். இதில் குறிப்புரையில் கொடுத்துருக்குறாங்க. புறச்சமயத்தார் பொருந்தாதன கூறுதல். புறச்சமயத்தார் இறைவனுக்கு எதிராக பொருந்தாததையெல்லாம் பேசுகிறாங்கன்னு போட்டிருக்காங்க. சமணர்களும் பௌத்தர்களும் சிவனுக்கு எதிரானவற்றை பேசுவார்கள். முதல் கான்செப்ட் இந்த மந்திரம் சொல்றது. அவங்க ரெண்டு பேருக்குமே என்ன கடவுள் கொள்கை கிடையாது. என்ன கொள்கை கிடையாது?
கடவுள்
கடவுள் கொள்கை கிடையாது. தண்டியடிகள் வந்து குளம் அமைக்க போகும்போது அவங்க எதிர்த்தாங்கல்ல, யார் தான் எதிர்த்தாங்க?
சமணர்
ம். பௌத்தர் புழுவெல்லாம் செத்து போகும்.
என்ன காரணம் சொல்லி எதிர்த்தாங்க? உயிர்களெல்லாம் இறக்கும், நீங்கள் இதை செய்ய வேண்டாம், உயிர்களெல்லாம் இறந்து போயிடும், நீங்கள் இதை செய்ய வேண்டாம்னு எதிர்த்தாங்க. அப்போ சைவ கொள்கை உங்களுக்கு புரியலைன்னு தானே அர்த்தம்.
ம்.
உயிர்களெல்லாம் இறந்து போயிடும், நீங்கள் தோண்ட வேண்டாம்னு அவரை எதிர்த்தாங்கல்ல.
குளம் வெட்டாதீங்க.
அப்போ அந்த இடத்துல அவங்க எதுலேருந்து முரண்படுறாங்க? அப்படி ஒவ்வொன்றா எடுங்க.
சைவ
சமயத்துல இருந்து முடியும்.
தண்டியடிகள் விஷயத்தில் சைவத்தோடு முரண்பாடு ஒன்று, அப்படி எழுதுங்க. ரெண்டு, அப்பர் சுவாமிகளுக்கு எதிராக செயல்பட்டாங்கல்ல.
ம்.
ரெண்டு, அப்பர் சுவாமிகளுக்கு எதிராக செயல்பட்டது சமணர்கள்.
சமணர்கள்.
சமணர்.
ஆமாம். ஞான சம்பந்தட்ட கொள்கை வாதி செய்தாங்கல்ல, திருச்சாத்தமங்கைங்கிற ஊரில், பெரிய புராணத்தில் இருக்குது.
ம். பௌத்தர். பௌத்தர்.
திருச்சாத்தமங்கைங்கிற ஊரில் ஞான சம்பந்தட்ட வாதிட்டாங்க. ஞான சம்பந்தட்ட வாதிட வரும்போது அவர் கூட சம்பந்த சரணாலயர்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம்
ம்.
அவர் ஞானசம்பந்தர் பாட பாட எழுதுகிறவர்.
எழுதுறவர்
அவர் வாதிட்டார். யாருக்கு பதிலாக?
ஞான
சம்பந்த
ஞானசம்பந்தருக்கு பதிலாக.
சம்பந்தர்
ஞானசம்பந்தருக்கு பதிலாக.
சமணர்கள்
பௌத்தர்கள். அது பௌத்தர்கள். பௌத்தர்கள் எதிராக இருந்தாங்க. மாணிக்க வாசகர்கிட்ட வாதத்துக்கு வந்தாங்கல்ல, எந்த ஊரில்? சிதம்பரத்தில்.
சிதம்பரம்,
மாணிக்க வாசகர் திருவாசகம் எழுதி முடிச்சுட்டு சிதம்பரத்தில் போய் தங்கி இருக்கும்போது வாதிற்கு வந்தாங்க. அந்த வாதத்துக்கு பதில் சொன்ன பதிகம்தான் அந்த திருச்சாழல்.
திருச்சாழல்.
அது பௌத்தர்கள். அந்த வாதத்தில் இருந்தவங்க பௌத்தர்கள். அந்த சிவனுக்கு எண்ணெய் விளக்கு வைக்கணும் எண்ணெய் தாங்கன்னு கேட்டது யாரு?
நமிநந்தி
நமிநந்தி அடிகள். திருவாரூரில் சிவனுக்கு விளக்கு வைக்கணும் எண்ணெய் தாங்கன்னு அங்கே இருக்கிற வீடுகளில் போய் கேட்டார். யார் வீடுகளில்?
பௌத்தர்கள்.
சமணர்கள்
சமணர்கள்
சமணர்கள் வீட்டில். அவங்க என்ன பதில் சொன்னாங்க?
நெருப்பு இருக்கிற தெய்வத்துக்கு
வெண்ணெய்
உங்கள் சாமி தான் கையில் விளக்கு
இறைவனுக்கு
தண்ணி
வச்சிருக்காருல்ல, அதுக்கு எதுக்கு விளக்குன்னாங்க. அப்போ யாரை இகழ்றானுங்க?
சாமியை
இறைவனை,
இதெல்லாம் நீங்கள் எடுத்து இதில் இணைச்சி படிக்கணும். இப்படி பழகுனாதான் சைவம் வரும், சைவம் வளரும், சைவம் வரும், சும்மா வராது. எத்தனை கான்செப்ட் இருக்குது, இப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டே போகலாம்.
மாணிக்க வாசகரோட பௌத்தர்
மாணிக்க வாசகர்கிட்ட பௌத்தர்கள், இலங்கை பௌத்தர்கள். அப்போ அவர்கள் காலங்காலமாக எதை எதிர்த்தே வந்திருக்கிறார்கள்?
சைவத்தை
அவங்க வந்து நம்முடைய கடவுள் கொள்கை அவங்களுக்கு கிடையாது. அதை துல்லியமாக நம்ம எழுதணும். அவங்ககிட்ட என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். நம்முடைய கடவுள் கொள்கை அவங்களுக்கு கிடையாது. அப்போ நம்மளை இகழ்கிறதுக்கு சிவபெருமான் பிச்சை எடுக்கிறாங்கிறத ஒரு காரணமாக என்ன செய்கிறான், சொல்கிறான், காரணமாக சொல்கிறான். அது ஒரு செய்தி இதில் எடுக்கணும். ஒரு அண்மை செய்தி வந்தது இதுதான். அடுத்த கடைசி வரி ரொம்ப முக்கியம். தொண்டர்கள், அந்த தொண்டர்கள்ங்கிற வார்த்தையை கவனமாக எடுக்கணும். புத்தூர் விரிமலர் ஆயின தூவி விகிருதனடி சேர்வோம். தொண்டர்கள், தொண்டர்களுக்கான இலக்கணமுத்தை எடுக்கணும். தொண்டர்கள், தொண்டர்கள் என்பவர் இறைவனுக்கு பணி செய்பவர்கள். அடிமை பண்பு வருபவர் தான் தொண்டராக முடியும். சாதகர் வேற, தொண்டர் வேறங்க. சாதகருங்கிறவர் இறைவனை அடைவதற்கான முயற்சிகளை எடுக்கிறவர். தொண்டருங்கிறவர் யாரு? இறைவனுக்கு பணி செய்கிறவர்.
பணி செய்பவர்.
சாதனங்கிறது விட தொண்டு வந்து உயர்ந்தது. காந்தி நாட்டுக்காக உழைச்சதும் டெண்டுல்கர் நாட்டுக்காக உழைச்சதும் ஒன்றா?
காந்தி நாட்டுக்காக உழைச்சது தொண்டு, திருத்தொண்டு.
தொண்டு.
டெண்டுல்கர் நாட்டுக்காக விளையாடினது வந்து அதில் ஒரு பகுதி நாட்டுக்காக, பெரும்பகுதி எதுக்காக?
அவருக்காக
விளையாடுங்க, சம்பளம் கிடையாது, எந்த விளம்பரத்துலையும் நீங்கள் நடிக்கக்கூடாதுன்னா விளையாடுவாரா? நானாக இருந்தாலும் அதான், டெண்டுல்கருக்காக சொல்லலை. ஆனால் நம்ம அதையும் எதுன்னு சொல்கிறோம், நாட்டுக்காக செய்தார், நாட்டுக்காக நாட்டுக்கு பெருமை சேர்த்தாருங்கிறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுதா? சாதகர் வந்து யார் மாதிரி? டெண்டுல்கர் மாதிரி.
டெண்டுல்கர்.
தொண்டர் யார் மாதிரி?
காந்தி.
காந்தி மாதிரி.
காந்தியடிகளார்.
சைவத்துக்கு யார் வேணும்?
காந்தியடிகள்.
காந்தி மாதிரி ஒருத்தர் தான் வர முடியும், டெண்டுல்கர் மாதிரி நிறைய பேர் வரலாம். தொண்டர்கள்ங்கிறது வேற. அடிமை பண்பு வந்தவன் தொண்டனாகிறான். சாதகன் அடிமை பண்பு வந்து தொண்டனா மாறுவான். நாயன்மார்கள் புராணத்துக்கு சேக்கிழார் என்ன பேர் வச்சாரு?
திருத்தொண்டர்.
திருத்தொண்டர் புராணம்.
திருத்தொண்டர் புராணம். அப்போ தொண்டருங்கிறது யாரு? நாயன்மார்கள் லெவலில் வாழ்கிறவங்க தான் யாரு?
தொண்டர்.
தொண்டர்கள். நாயன்மார்கள் லெவல்ங்கிறது என்னது? அதாவது ஆன்மால எந்த உயிரில் எந்த குறையும் இல்லாத நிலை.
பணி செய், இறைவனுக்கு பணி செய்.
இந்த தொண்டருக்கு என்ன இலக்கணம்னா, அவர் மூன்று மலமற்றவர். தொண்டருக்கான இலக்கணம். ஆனால் நிறைய எனக்கு தெரிஞ்ச இலக்கணத்தை சொல்கிறேன். உங்களுக்கு தொண்டர்களுக்கான இலக்கணம் வேணும்னா இப்போ நம்ம மாரியம்மன் கோயிலில் பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ தான் என்னது?
திருக்குறள்.
திருக்கூட்ட சிறப்பு. திருக்கூட்ட சிறப்பு 11 மந்திரத்தில் சேக்கிழார் யாருக்கான இலக்கணத்தை சொல்கிறாரு?
தொண்டர்களுக்கு.
அந்த 11 மந்திர இலக்கணம் உடையவங்களுக்கு பேர் தான் தொண்டர். அதை நீங்கள் எழுதிக்கணும். திருக்கூட்ட சிறப்பில் வருகின்ற 11 மந்திரத்தில் தொண்டர்களுக்கான இலக்கணம் சொல்லப்பட்டிருக்குது. நமக்கு தெரிஞ்ச இலக்கணத்தை நம்ம சொல்லுவோம். அவர் மும்மலமற்றவராக இருக்கணும். சாதனங்களை முடித்து ஞான அனுபவம் பெற்றவர். யோகமும் சிவயோகமும் சிவஞானமும் சிவயோகமும் சிவபோகமும் உடையவர். சிவனை தரிசித்தவர். அவருடைய ஆன்மா சுத்தமான ஆன்மா. ரசகாரியத்தை வேற மாதிரி மாற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். அவருடைய ஆன்மா சுத்தமான ஆன்மா.
நாமளும் இறைவனுக்கு தொண்டு செய்கிறதா சொல்கிறோம். தகுதி இல்லாமல் அந்த தொண்டை செய்கிறோம். என்ன இல்லாமல்? தகுதி இல்லாமல் அந்த தொண்டை செய்கிறோம். அந்த தொண்டு மூலமாக நமக்கு என்ன வரும்? தகுதி வரும். நாம் செய்கிற தொண்டு அந்த தகுதியோடு செய்யப்படுவது அல்ல. நம்ம செய்ய செய்ய அந்த தகுதி ஏதோ ஒரு நாள் என்ன செய்யலாம், வரலாம். நமக்கு ஆன்ம சுத்தி வரல, ஆனாலும் தொண்டு செய்கிறோம். சிவனை தரிசிக்கலை, தொண்டு செய்கிறோம். தொண்டு செய்யலை, செய்கிறதா சொல்கிறோம். நீங்கள் தான் இல்லைன்னா விட்டுருவீங்களா? அப்போ நாங்கள் வந்து கோயிலை கூட்டினது என்னாச்சு, நாங்கள் கோயிலை பெருக்குனது என்னாச்சும்பீங்க. இல்லை செய்யலைன்னு சொன்னால் விட்டுற போகிறீங்களா? நாங்கள் சைவத்துக்காக லைஃப் லாங்காக உழைச்சி எங்கள் குடும்பமே தேஞ்சு போச்சும்பீங்க. அதனால் வந்து நீங்கள் பணி செய்யலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம செய்கிற பணியெல்லாம் என்ன, உயிரில் என்ன இல்லாமலே நடக்குது.
உயிர்ல
இறைவன் மேல அன்பு இல்லாம.
உயிரில் நடக்க வேண்டிய மாற்றங்கள் நடக்காமலே நம்ம சாமிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கோயிலுக்கு வர்றவங்க பெரும்பாலானவங்களை கூப்பிட்டு நம்ம கேட்டோம்னா அவங்க வந்து எதுக்கு கோயிலுக்கு வர்றீங்கன்னா நான் ஞானம் வர்றதுக்கு, சிவன் அடைகிறதுக்குன்னு சொல்கிற நிலைமையில யார் இருக்கிறா?
உபாய
அவங்க சில பரிகாரங்களை சொல்லுவாங்க. பையனுக்கு கல்யாணம் ஆகலை, மகளுக்கு குழந்தை இல்லை, மகனுக்கு குழந்தை இல்லை, இப்படி ஏதோ ஒன்று வருமானம் இல்லை, வியாபாரம் இல்லை, இப்படி இல்லைங்கிற காரணத்தை வச்சுருப்பாங்க. இருக்குங்கிற காரணம் வச்சுருப்பாங்களா? எல்லாமே எங்கள் வீட்டில் எல்லாமே நல்லது நடந்துட்டு அதனால் 15 வாரம் வர்றேன் யாராவது அப்படி சொல்கிறாங்களா? எங்கள் குடும்பத்தில் எல்லாமே நினச்சதெல்லாம் நடந்துட்டு அதனால் 15 வாரம் சிவன் கோயிலுக்கு போகிறது யாராவது வருவாங்களா? அதை யோசிச்சிங்கன்னா புரிஞ்சிடும். அதை அவங்க எங்கே இருக்காங்க, நாம் எங்கே இருக்கோங்கிறது புரிஞ்சிடும். அவங்க நாம் குறைகளை அடிப்படையாக வைத்து சிவனை தேடுறோம், அவங்க நிறைகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு
அவங்க நன்றி.
இறைவனை தேடுறாங்க. தந்தது உன் தன்னை, கொண்டது என் தன்னை, நான் உனக்கு என்ன கைமாறு செய்வேங்கிறாரு.
கொண்டது எந்த சங்கரா
நாம் என்ன சொல்கிறோம்? நீ ஒன்றுமே தரல, அதனால் கோயிலுக்கு வர்றேன், தந்தன்னா வரமாட்டேங்கிற இடத்துல நம்ம வர்றோம். தந்துட்டீங்கன்னா வர வேண்டிய வேலை மிச்சம் அப்படின்னு நம்ம சாமிக்கிட்ட இருக்கிறோம். இந்த வேறுபாடெல்லாம் தெரிஞ்சாதான் தொண்டர்னா யாருன்னு தெரியும். நாயன்மார் நிலையில் உள்ளவர்கள் அன்பர் ஆனவர்க்கு அருளி திருவாசகம் மெய் அடியவர்க்கு இன்பம் தழைத்திடும்.
மெய்யடியார்.
42வது பதிகத்தில் இருக்க ஒரு வரி. திருவாசகத்தில் 42வது பதிகத்தில் இந்த வரி இருக்குது. 8வது மந்திரமாக இருக்கலாம், 8 7 அந்த ரேஞ்சில் வரும். அன்பர் ஆனவர்க்கு அருளி, இந்த மெய் அடியவருங்கிறவர் தான் தொண்டர். மெய் அடியவர்க்கு இன்பம் தழைத்திடும்.
ஒன்பதாவது மந்திரத்தில் மூணாவது வரி.
9வது மந்திரம் 3வது வரி. அன்பர் ஆனவர்க்கு அருளி, அன்பரானவர்க்கு அருளி மெய் அடியவர்க்கு இன்பம் தழைத்திடும். தழைத்திடும் தானே அப்படிங்கிறார். என்ன பொருள்? சிவன் மேல அன்பு காட்டினா உனக்கு அருள் வரும், சிவனுக்கு வேலை செஞ்சா இன்பம் வரும்.
நம்ம வந்து அன்பே காட்ட முடியலையே, நம்ம அன்பு காட்டுற இடத்துல கூட இல்லையே, பிறகு வேலை எங்கே செய்கிறது? இதையெல்லாம் நான் ஏன் அழுத்தி சொல்கிறேன் தெரியுமா? இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் நம்ம இன்னும் எவ்வளவு தூரம் போகணும். ஒரு ருத்ராட்சத்தை கழுத்தில் கட்டி திருநீர் பூசின உடனே நம்ம நாமே சிவனடியார் என்று என்ன செய்கிறோம், சொல்லிடுறோம். எங்கள் வீட்டில் ஒரு வள்ளலார் புக்கு கிடந்தது, ரெண்டு சின்ன புக்கு, கையடக்க வள்ளலார் புக்கு, பின்பக்கமும் முன்பக்கமும் வள்ளலார் படம். அது வள்ளலார் ஃபுல்லாக வெள்ளை ட்ரெஸ்ஸில் இருக்கிறார்ல, நீதி இந்த மகதி வந்து எல்லாத்தையும் தாத்தா தாத்தான்னு கொண்டு காட்டுது.
ஓ, நீங்களும் வெள்ளை ட்ரெஸ்.
ஆமாம், நானும் வெள்ளை ட்ரெஸ் போடுறதுனால தாத்தா தாத்தான்னு காட்டுது. மகதியை பொறுத்த அளவில் வெள்ளை வெள்ளை வேஷ்டி கட்டிருக்கவங்களாம் யார்?
தாத்தா.
வள்ளலார். வெள்ளை வெள்ளை வேஷ்டி கட்டினவங்கெல்லாம் வள்ளலார். வெள்ளை வேஷ்டி கட்டியிருந்தா தாத்தா. அவளுக்கு இந்த வள்ளலாருக்கும் தாத்தாவுக்கான வித்தியாசம் அதுதான்.
தெரியாது.
அதுதான் அந்த அந்த
அந்த இடத்துல நாம் இருக்கோம், மகதி இடத்துல நாம் இருக்கிறோம். சின்ன டைலாக் தான், ஆனால் அதில் பெரிய விஷயம் இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அதெல்லாம் கவனிச்சாதான் வாழ்க்கை. நீங்கள் எதை கவனிக்கிறீங்க? பேச சொல்கிற மந்திரத்தை மட்டும் கவனிக்கிறீங்க, எல்லாத்தையும் கவனிக்கணும். அந்த சொற்பொழிவு நல்லா இருந்து நாங்களா டாக்டர் நம்ம கோயிலில் பேசுனது
நல்லா நைட்டு போய் கேட்டுருக்குறேன்.
கேட்குறாங்க. அப்படி யோசிக்கணும், புரியுதா? அதனால தான் தொண்டர்கள் மாமலர் தூவி. எது அதில் ஏன் அதில் அவ்வளோ நேரம் நிறுத்துகிறோம்னா, மாமலர் தூவி தூவவும் இறைவன் தோன்றிட்டாங்கிறார். ஏன் அப்படி எப்படி தோன்றுவார்? மலர் போட்டோன்னு வந்துடுவாரா? அப்படின்னா மலர் போட்டவங்க யாரு?
ம்
தொண்டர் தொண்டர்கள்
சைவத்தில் எல்லா சாதனமும் முடித்தவங்க. சைவத்தில் எல்லா சாதனங்களையும் முடித்தவங்கன்னு அர்த்தம்.
முடிச்சு
மலர் போட்டோன்னு சாமி வந்துடுவாரா? அப்படியானால் அவர்கள் சிவபோகத்தில் இருந்து கொண்ட சைவத்தில் அவங்க சாதிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. தற்செயலாக கோயிலுக்கு வர்றாங்க, அஞ்சாறு பூவை சாமிக்கு போடுறாங்க, முன்னால் யார் காட்சி கொடுக்குறா?
இறைவன்
இறைவன்
இறைவன் காட்சி கொடுக்குறார். அந்த அளவுக்கு அவங்க டெவலப் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டாங்க. தொண்டர்கள் மாமலர் தூவி தோன்றி நின்றான் அடி சேர்வோம். தூவின உடனே இறைவன் காட்சி கொடுத்துட்டாரு. அந்த சிவபெருமானுடைய திருவடியை நாம சேர்வோம் அப்படிங்கிறாரு. அந்த சேர்வோம்ல யாரு இருக்கிறா? சேர்வோம்ங்கிற வார்த்தையில யாரு இருக்கிறா?
அந்த தொண்டர்களும்
சாதனம்
ஞானசம்பந்தர் இருக்கிறாரு, மறந்துடக்கூடாது.
ஞானம்
அப்போ ஞானசம்பந்தரன் தன்னை எந்த பட்டியலில் கொண்டு வர்றாரு?
தொண்டர்
தொண்டர்கள்.
இப்போ ஞானசம்பந்தர் வாங்க நம்மெல்லாம் ஒரே ரேங்க் தான் கூப்பிட்டா நீங்கள் ஓகே சொல்லுவீங்களா? நீங்கள் சொல்லுவீங்க, உங்களையெல்லாம் நீங்கள் அதை விட மேலே ஒரு ரேங்க் கூட சொன்னாலும் சொல்லுவீங்க.
மேல
13ஆம் நூற்பாவே சொல்கிறீங்க, 13ஆம் நூற்பா 13ஆம் திருமுறையே சொல்கிறீங்க. இப்போ இதில் இருக்கிற ஆபத்து புரியுதா? ஞானசம்பந்தர் தன்னையும் சேர்வோம் என்று யாரையும் சேர்த்துக்கிறாரு?
ஒரு தன்னையும்
அவரையும் சேர்க்கிறாரு. அப்போ அந்த ஞானசம்பந்தருக்கு என்ன கிரேடு அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அந்த கிரேடில் உள்ளவங்கள அவர் சொல்கிறாரு. நமக்கு என்ன பாடம்னா, அந்த கிரேடில் நாம் இல்லை, அந்த இடத்துக்கு நாம் போகணும். அது எவ்வளவு நம்ம முயற்சியில் எப்போ வேணாலும் நடக்கலாம், இந்த பிறவியாக இருக்கலாம், அடுத்த பிறவியாக இருக்கலாம், அந்த கிரேடுக்கு நம்ம போகணுங்கிறது நமக்கு பாடம். அந்த இடத்தில் நாம் இருக்கிறோங்கிற முடிவுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. அந்த முடிவுக்கு நம்ம வந்துடக்கூடாது.
அதாவது நான் மதுரையில் படிக்கும்போது வேடிக்கையாக சொல்லுவாங்க, நாங்கள் படிக்கிற காலத்தில் ஒருத்தன் சொன்னான், நான் ராஜீவ்காந்தி நானும் ஒரே இடத்துல பேசியிருக்கிறோம், அப்போ சின்ன வயசுலேயே அரசியலுக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்டாங்களாம். அவர் சின்ன வயசுலேயே அரசியல். அவன் சொன்னான், இல்லை அவர் மேடையில் பேசிட்டு இருக்கும்போது நான் கீழே ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் மேடையில் பேசிகிட்டு இருந்தார், நான் கீழே என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், ஒரே நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசணும் அப்படின்னு சொன்னான். படிக்கிற காலத்தில் ஃபேமஸான ஜோக்கு அது. ஆமாம், அதே மாதிரி தான் நம்ம நிலைமை. நாயன்மார்கள் சிவ வழிபாடு வேற, இது யாருக்கும் தெரியலை. நம்ம ஒரு ஆள் தான் இப்படி கஷ்டப்பட்டு யோசிக்கிறோம். இப்போ ஈரோட்டில் இந்த வாரம் பேசிட்டு வந்தேன் நேற்று. வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கழுத்து நிறையா 20 ருத்ராட்சி மேலே. நேற்று நான் போகும்போது திருப்பூரில் தான் சாப்பிட்டேன். இந்த கௌரி கிருஷ்ணா ஹோட்டல் நம்ம சாப்பிட்டோமில்ல, அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு திரும்பி பார்க்குறோம், திடீர்னு ஒருத்தர் கழுத்து நிறைய 30-40 மாலையை போட்டு சாப்பிட்டு போயிட்டுருக்கிறாரு. அப்போ அது சன்னிதானங்களே ஒரு மாலை ரெண்டு மாலை தானே போடுறாங்க. அப்போ அந்த கேள்வி எனக்கு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவருக்கு சந்தோஷம், அதை சிவனா நினச்சி நான் கும்பிடுறேன், அது வேறு விஷயம். ஆனால் அவராக இருந்தாலும் சாதித்து தான் ஆகணும். நீங்களே கழுத்தில் 400 மாலை வாங்கி போட்டுக்கிட்டதுனால உங்களுக்கு என்ன நிலை வந்துடாது, ஞான நிலை
ஞானம்.
ஞானம்
வந்துடாது. நீங்கள் சாதித்து தான் வர முடியும். இப்போ நானே எங்கள் வீட்டு முன்னால் முன்னாள் ஜனாதிபதி, இந்நாள் கவர்னர், இந்திய பிரதமர்னு போட்டுக்கிட்டால் கிறுக்கன்னு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க? கிறுக்கன்னு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்ல போகிறாங்க? அந்த ஜோக்கர்னு ஒரு படத்தில் அவன் சைக்கிளில் வந்து பிரதமராக ஏதோ ஒரு அட்டை எழுதி வச்சுருப்பான். ஜோக்கர்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் கதாநாயகன் பேர் தான் ஜோக்கர். அவனுடைய சைக்கிளில் ஒரு அட்டையை இப்படி கட்டியிருப்பான். இந்த ஊர்வலம் போகிறவங்களாம் வச்சுருக்காங்களே, அதில் ஜனாதிபதியே இது பிரதமர்னு எழுதியிருப்பான். அந்த படம் முழுவதும் அந்த அவனுடைய நடவடிக்கையை வச்சு தான் அந்த படத்துக்கு பேர் என்னது, ஜோக்கர்னு பேர். அதாவது அரசியல் பெயரில் சமூக பணிங்கிற பேரில் என்னென்ன தவறுகள்லாம் நடக்குங்கிறத அவன் சுட்டி காட்டுவான். இப்போ வந்து பாத்ரூம் கட்டுறாங்கல்ல கவர்மெண்ட்டுடைய செலவில், அந்த கவர்மெண்ட் செலவில் பாத்ரூம் கட்டுறதை ஃபோட்டோ எடுப்பாங்க. எடுத்து அரசுக்கு அனுப்பணும் இல்லை, அது அந்த படத்தில் அப்படியே காட்டுவான். அரசுக்கு அனுப்பணும். ஒரே ஒரு பாத்ரூம் கட்டியிருப்பாங்க, அதில் பச்சை கலர் கதவை முதல்ல வைப்பாங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லுவான். பிறகு ஒரு வெள்ளை கலர் கதவை வைப்பாங்க, அதை ஃபோட்டோ எடுக்க சொல்லுவாங்க.
ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பச்சை
ஆமாம், அப்போனா இதே மாதிரி 10 கலரில் கதவு வைப்பாங்க. அப்போ எத்தனை பாத்ரூம் ஆச்சு?
10 பாத்திரம் ஒண்ணுதான்.
ஆனால் பாத்ரூம் எத்தனை தான்? படம் முழுவதும் இதை காட்டுவான். ஒரு கதாநாயகன் இதையெல்லாம் அப்படி எடுத்து சொல்கிறது தான் படம். கடைசியில் அவனை கிறுக்கனாக்கிடுவாங்க. யாரை?
அந்த கதை.
கதாநாயகனை கிறுக்கனிடுவாங்க கடைசியில், இதையெல்லாம் சொன்னதுனால. அது எதுக்காக சொல்கிறேன்னா, சைவத்தில் இது உங்களுக்கு இதில் ஏன் சார் இவ்வளோ நேரம் பேசுகிறீங்கன்னா, சைவத்தில் இதுதான் ஆபத்து, இதுதான் ஆபத்து. இப்போ நான் 40 வருஷமாக வேலை செய்கிறேன். மாணவர் எத்தனை வருஷம் வேணாலும் வேலை செஞ்சுருக்கலாம். சாதாரணமாக கேள்வி கேட்குறாரு வகுப்பில், சாதாரண கேள்வி கேட்குறாருன்னா அவருக்கு என்ன தெரியலை, நாம் இன்னும் பயணிக்கணும், ஆசிரியர்கிட்ட நம்ம இது இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் கேட்க வேண்டியது இல்லைங்கிறது அவருக்கு என்ன செய்ய மாட்டுக்கு, தெரிய மாட்டுக்கு. சம்மந்தமில்லாத கேள்விகளெல்லாம் மாணவர் கேட்குறாரு. அப்படின்னா நாம் இன்னும் பயணிக்கணுங்கிறதே இல்லை, நாமளும் அவரும் சமமாக தான் இருக்கிறோம், நம்ம கேட்கலாம், 14 சாத்திரம் தெரிஞ்சா என்ன தெரியலனா என்ன அப்படின்னு நினைக்கிறாருல்ல. நம்ம போக வேண்டிய தூரம் யாருக்கே தெரில, மாணவருக்கே தெரில, ஆசிரியருக்கு தெரில. இந்த வாரம் ஃபுல்லாக தான் புலம்புனேன். ஒரு கேட்ரிங் டீச்சர் தன்னிடத்தில் கேட்ரிங் படிக்கிற மாணவரை சமைக்க வச்சு காட்டிடுறாரு. ஒரு இசைக்கலைஞர் அரங்கேற்றம் பண்ணி காட்டிடுறாரு, நடனக்கலைஞர் அரங்கேற்றம் பண்ணி காட்டிடுறாரு. சைவத்தில் அரங்கேற்றங்கிறது நிட்டை வரணும். எனக்கு நிட்டை கூடலையே, உங்களுக்கு இப்படி கூடும், உங்களுக்கு கூடி இருக்குதா, உங்களுக்கு கூடலையே, ரெண்டு பேரும் பேசிகிட்டே தானே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டேன். அவங்க அதெல்லாம் யோசிக்கிறாங்க. யோசிக்குங்க, நான் யோசிக்கிறேன், எனக்கு இது வர்றதை நான் வெளிப்படையாக பேசுகிறேன் அப்படின்னு. அதைத்தான் இதில் சேருவோங்கிறதுல யாரும் சேர்ந்துக்கிடுறா, அவரும் தன்னை அதில் இணைச்சிக்கிடுறார். அப்படின்னா அந்த தொண்டருங்கிறவர் என்ன கிரேடில் இருக்கிறவங்க?
ஞானசம்பந்தர்
ஞானசம்பந்தர் கிரேடில் இருக்கிறாங்க. நம்ம அங்கே யாருன்னா நம்ம இதை பாடி இந்த கிரேடில் நாம் இல்லை, இந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம இல்லை, நாம் பாடி இந்த இடத்துக்கு போகிறதுக்கு அது நம்முடைய முயற்சியினுடைய வேகத்தை பொறுத்தது.
பண்ணிட்டு முயற்சி.
நம்முடைய முயற்சியினுடைய வேகத்தை பொறுத்தது. அது வந்து நீங்கள் 6 மாதமாகலாம், 6 வருஷம் ஆகலாம், 6 பிறவி ஆகலாம், 60 பிறவி ஆகலாம். அது நீங்கள் செய்கிற முயற்சி. கண்ணப்பருக்கு 6 நாளில் நடந்த மாதிரி நடக்கலாம். அது அந்த உயிர் செய்கிற முயற்சி. அதெல்லாம் இதில் நம்ம பாடமாக எடுக்கணும். அடுத்த பாடப்பகுதிக்கு போகலாம்.